மனிதன் இறந்த பிறகும் அவருடைய உடலை புனிதமாக தான் இன்னும் பலரும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். எனவே தான் அவர்கள் மனிதன் இறந்த பிறகு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதம் அல்லது கோட்பாடு அடிப்படையிலே அவர் இறுதிச் சடங்குகள் செய்து அடக்கம் செய்யவோ அல்லது எரியூட்டவோ செய்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த உடலை அடுத்த கட்டமாக ஒரு மருத்துவ ஆராய்ச்சிக்காக, மருத்துவ மாணவர்கள் ஆராய்ச்சிக்காக கொடுப்பது என்பது அதை விட சிறந்த ஒன்று. எனவே தான் இந்த பாரம்பரியமாக உடலை புனிதமாக கருதி மதச்சடங்குகளோடு அடக்கம் செய்யக்கூடிய மக்கள் உடலை உடல் தானம் செய்வதற்கு முன்வருவதில்லை. ஒருவேளை குறிப்பிட்ட நபர் உடல் தானம் செய்ய அவருடைய உடலை உடல் தானம் செய்ய முன்வந்தாலும் அவருடைய குடும்பத்தினர்கள், உறவினர்கள் அதை அனுமதிப்பதில்லை. அவர்கள் அந்த உடலை புனிதமான கருதி அவருடைய மத சடங்குத்தனப்படி தான் அடக்கம் செய்ய முன்வருகிறார்கள். இந்த வேளையில்தான் இதெல்லாம் அதை விட மேலானது எதிர்காலத்திற்காக மருத்துவ ஆராய்ச்சிக்காக, மருத்துவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக உடலை வழங்குவது மிக சிற தானங்களிலே மிக சிறந்த தானமாக கருதி உடலை இன்னைக்கு உடல் தானம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் இன்று அவருடைய மாபெரும் தலைவர்கள் ஒருவரான சீதாராம் யெச்சூரியின் முதலாவது ஆண்டு நினைவு தினமாகும். அந்த ஆண்டு நினைவு தினத்தை ஒரு சிறப்பான துவக்கத்தோடு அவர்கள் நடத்த தீர்மானித்து இன்று மாநிலம் முழுவதும் 1000த்திற்கும் மேற்பட்ட உடல்களை இன்று ஒரு நாளில் மட்டும் தானம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி இங்கே துவங்கி இருக்கிறது. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு அலுவலகத்தில் இன்று 200க்கும் மேற்பட்ட உடல்களை தானம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மாநிலம் முழுவதும் தொடரும் என்றும் இன்னும் வரக்கூடிய காலங்களிலும் மிக அதிகமான பேர் உடல் தானத்தை செய்வார்கள். இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமும் இதை மக்களிடையே கொண்டு சென்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதிலே உறுதியாக கூறிக்கொள்கிறேன்.